Welcome back to Tamil D T H official. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா to port LNB. நிறைய நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, to port LNB தான் ஒரு பெஸ்ட்டு best LNB எங்களுக்கு வந்து காட்டுங்க, ஸோ எந்த எல்என்பி வாங்குறதுன்னு எங்களுக்கு வந்து தெரில அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த எல்என்பி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூனிவர்சல் ட்வின் எல்என்பின்னு சொல்லுவாங்க. இந்த எல்என்பி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாலிட் கம்பெனியில் வராது, டெல்ஸில் வரும் உங்களுக்கு வந்து இந்த கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியில் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லோ குவாலிட்டியிலே நீங்கள் வந்து நம்ம சேனல் வழியாக நீங்கள் வந்து இந்த இந்த to port LNB நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த டூ போர்ட் எல்என்பியில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வரக்கூடிய ஃபுல் ஹெச்டி, அதாவது வந்து ஆயிரத்தி எண்பது பிக்சலில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டியில் கூட பார்த்துக்கலாம்னு அவங்க வந்து முன்னாடி வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா த்ரீ டி, அதாவது வந்து த்ரீ டிலையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் இது வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுமான்னு சொல்லி நமக்கு வந்து தெரியாது. ஆனால் வந்து to port LNB, அதாவது வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு கொடை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிருக்கீங்க. எனக்கு வந்து ரெண்டு கனெக்ஷன் எங்கள் வீட்டுக்குள்ளே தேவைப்படுது. ரெண்டு பாக்ஸ் நான் வந்து செப்பரேட்டாக நான் வந்து தனித்தனியாக நான் வச்சிருக்கேன். நீங்கள் வந்து சன்டைட் வச்சிருந்தாலும், ஏர்டெல் வச்சிருந்தாலும், டிஷ் டிவி வச்சிருந்தாலும், வீடியோகான் வச்சிருந்தாலும், ஸோ எந்த பாக்ஸ் வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ரெண்டு பாக்ஸ் வாங்கி ஒரே ஒரு கொடையை வச்சு நீங்கள் வந்து இந்த எல்என்பி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எல்என்பியோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம சேனல் வழியாக கொடுக்குறது வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதாவது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த எல்என்பி நாங்கள் வந்து கொடுக்கலான்னு இருக்கோம். ஸோ இந்த எல்என்பி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ உள்ள ஓப்பன் பண்ணோடனே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து டெல்ஸ்ன்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கீழே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு போர்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து ரெண்டு போர்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து உங்களோட பின்னை வந்து இன்சர்ட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேக் சைடில் பார்த்திங்க அப்படின்னா உங்களோட எல்என்பி பார்த்திங்க அப்படின்னா மழையில் வந்து நினையாமல் இருக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து ஒரு போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டை நீங்கள் இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களோட பின்னு வந்து நினைஞ்சு எந்த ஒரு ப்ராப்ளமும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக வராது. ஸோ அதுக்காக தான் இந்த எல்என்பியில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே வந்து அவுட்லுக்கு பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனல் வழியாக வாங்குனீங்க அப்படின்னா ஒன் இயர் வாரண்டியோட நாங்கள் வந்து கொடுத்துடலாம். ஸோ மிக மிக குறைந்த விலையிலே வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த எல்என்பி வேணும் அப்படின்னா, to port LNB வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டேரெக்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஆஃபரில் மிக மிக குறைந்த விலையில் டாடா ஸ்கை மற்றும் ஏர்டெல் டிடிஹெச் நியூ கனெக்ஷன் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட whatsapp குரூப் லிங்க் வச்சிருக்கேன். டேரெக்டாக நீங்கள் போய் அதில் இணைஞ்சு டேரெக்டாக என்கிட்ட நீங்கள் சேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரீசனபிளான ரேட்டில் நான் உங்களுக்கு வந்து பண்ணித்தரேன். ஸோ ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ஆஃபர்லேயே உங்களுக்கு வந்து டிடிஹெச் கனெக்ஷன், புதிய கனெக்ஷன் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டு ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.